இன்றைய தியானம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், இராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். சங்கீதம் பதினாறு ஏழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த வசனத்தில் எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன் என்று சொல்கிறார். தாவீதுக்கு ஆலோச அவர் ஒரு ராஜா, அவருக்கு ஆலோசனை கொடுக்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அரண்மனையில். ஆனாலும் எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன்னு சொல்றார். அப்போ அவருடைய கவனம் முழுக்க முழுக்க கர்த்தர் என்ன ஆலோசனை கொடுப்பார், அந்த ஆலோசனை கேட்கிற ஒரு கிருபையை கர்த்தர் அவர் கொடுத்திருந்திருக்கிறார். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன், இராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். எவ்வளோ அலுவல்கள் மத்தியிலேயும் இரவும் பகலும் கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனை கீழ்ப்படிந்து அதை காத்து கொண்டு உணர்வுள்ள இருதயத்தோடு அதை நிறைவேற்ற கர்த்தர் அவருக்கு கிருபை தந்திருக்கிறார் என்று சொன்னால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கும் இந்த கடைசி நாட்களில் நம்முடைய கர்த்தருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்திற்காக இன்றைக்கு நாம ஜெபிக்க போகிறோம். எனக்கு நீங்க ஆலோசனை தாங்க, அதை உணர்ந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க தான் ஆலோசனை கொடுக்குறீங்கன்னு நான் உணர்ந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, எழுபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே ஆசாப் எழுதும் பொழுது எழுதுகிறார் இருபத்தி நான்காம் வசனத்துல, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி. இப்ப கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை அவருடைய ஆலோசனையின்படி நடத்தும் பொழுது முடிவிலே மகிமையான காரியங்கள் நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறார். மகிமையிலே என்னை ஏற்றுக்கொள்வீர் என்று ஆசாப் எழுதுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம கர்த்தருடைய ஆலோசனையை நாடணும், அதன்படி வாழ நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய ஆலோசனையை கேட்கணும், அவர் சொல்ற ஆலோசனையை கை கொண்டு நடக்கணும், அவர் சொல்ற காரியங்களை நீதி நியாயங்களை நாம கற்றுக்கொள்ளும் பொழுது செம்மையான இருதயத்தால நாம கர்த்தரை துதிக்கணும். தாவீதை போல ஆசாபை போல நம்ம துதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சாலமோன் ஞானி எழுதும் பொழுது, ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி வல்லமை என்னுடையது என்று எழுதி வைத்திருக்கிறார். இது யாருன்னா கர்த்தர் தான்.
அவருடைய சாலமோனுடைய ஞானம் ஆலோசனை அவர் சொல்லல, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள். கர்த்தர் சொல்றார். அவருடைய ஆலோசனை, அவருடைய மெய்ஞானம், அவர்தான் புத்தி, வல்லமை அவருடையது. அப்ப நமக்கு ஆலோசனை கர்த்தர், மெய்ஞானத்தை கொடுக்கிறவர், புத்தியை தருகிறவர், வல்லமையை தருகிறவர் எல்லாமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த காலையிலே நமக்கு வேண்டிய ஞானம், மெய்ஞானம், நமக்கு வேண்டிய ஆலோசனை, நமக்கு வேண்டிய புத்தி, நமக்கு வேண்டிய எல்லா வல்லமை எல்லாவற்றையும் அவர் கரத்திலிருந்து நமக்கு கொடுக்கும்படிக்கு வந்திருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவரே எனக்கு அதை நீங்க தாங்க, அதை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஏசாயாவிலே கர்த்தர் சொல்லுகிறார் தீர்க்கதரிசி மூலமா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்முடைய கர்த்தர் அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர், அவர் நம்முடைய மீட்பர். அவர் சொல்லுகிறார், மகளே மகனே, பிரயோஜனமாய் இருக்கிறதான் ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு போதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கிற வார்த்தைனால நமக்கு ஞானம், வல்லமை, அறிவு, புத்தி எல்லாம் நாளுக்கு நாள் கூடும்படிக்குத்தானே நம்மளுக்கு போதிக்கிறாரு. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு பிரயோஜனமா இருக்கு. பிரயோஜனமா இருக்கிறத தான் தினந்தோறும் நமக்கு போதிக்கிறார். நீங்க கேட்கிற சத்தியம் உங்களுக்கு பிரயோஜனப்படலைன்னா தயவுசெய்து அந்த போதனையை குறித்து கொஞ்சம் ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருங்க. கர்த்தரை குறித்தும் கர்த்தருடைய வார்த்தையை குறித்தும் பேசுகிறதான சத்தியத்திலே வளர கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை திறப்பாராக. வழியிலே நம்மளை நடத்துறவரும் அவர் தான். நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பிரயோஜனமாய் இருக்கிறத நமக்கு போதிக்கிறவரும் அவர்தான், நடக்க வேண்டிய வழியிலே நடத்துகிறவரும் அவர்தான். இன்னொரு வசனத்தை கூட ஏசாயாவில் என்ன வாசிச்சேன், ஐம்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் பேதன்னு சொல்றேன், நான் அறிவில்லாதவன், அறிவில்லாதவள், எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமூகத்துல போகும்போது அவர் நமக்கு கல்விமானின் நாவை தந்தருளுகிறார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார் என்று ஏசாயா எழுதுகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவிகளை கவனிக்க செய்கிறார். ஆண்டவர் தான் என்னோடு பேசுகிறார். அவருடைய வார்த்தையை நான் கேட்கிறேன். அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் எனக்கு புதிய ஞானத்தையும் புதிய ஆலோசனையும் புதிய கிருபைகளையும் கொடுக்கிறது. அப்படியானால் ஆண்டவரே, இந்த ஆலோசனை எனக்கு கொடுங்க ஐயா. உம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் பதினாறு ஏழிலே தாவீது சொன்னது போல, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று சொன்னாரே. எங்களுக்கு ஆலோசனை தாங்க.
ஆசாப் சொன்னது போல ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே இந்த காலையில எங்களுக்கு கர்த்தர் நீர் ஆண்டவர் ஆலோசனை கொடுத்து முடிவிலே எங்களை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளப் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. பிரயோஜனமாய் இருக்கிறவைகளை எங்களுக்கு நீர் போதித்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும் அப்பா. நடக்க வேண்டிய வழியிலே நடத்தும் அப்பா. காலைதோறும் எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. கல்விமானின் நாவை தந்தருளும் அப்பா. கவனிக்க செய்யும் உம்முடைய சத்தத்தை ஆண்டவர் தாமே எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.